நான் என்னுடைய முதல் அபார்ட்மெண்டிற்கு குடிபெயர்ந்த போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அது 1900களின் முற்பகுதியில் கட்டப்பட்ட ஒரு பழைய கட்டிடம், மரத்தாலான தரைகள் மற்றும் உயரமான கூரைகளுடன். வாடகை மலிவானது. அது வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அருகில் இருந்தது. கிசுகிசுப்பு தொடங்கும் வரை அந்த இடத்தின் விசித்திரங்களைப் பற்றி நான் அதிகம் கவலைப்படவில்லை. முதலில் சுவர்களுக்கு பின்னால் யாரோ அமைதியாக பேசுவது போன்ற நுட்பமான மென்மையான முணுமுணுப்புகள் இருந்தன. அது வெறும் அண்டை வீட்டார் அல்லது காற்று என்று நினைத்தேன். ஆனால் கிசுகிசுப்புகள் சத்தமாகவும் அவசரமாகவும் வளர்ந்தன. அவை எப்பொழுதும் இரவில் நள்ளிரவுக்கு பிறகு வந்தன. ஒரு மாலை நான் தாமதமாக விழித்திருந்தேன். என்ன சொல்லப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள உறுதியாக இருந்தேன். என் வாழ்க்கை அறையில் குளிர்ந்த பிளாஸ்டர் சுவரில் என் காதை அழுத்தினேன். கிசுகிசுப்பு இப்போது தெளிவாக இருந்தது. ஒரு பெண்ணின் குரல் வெறித்தனமாகவும் பயமாகவும் இருந்தது. அவள் என் பெயரை சொன்னாள். தயவு செய்து என்னை விட்டுவிடாதே. என் முதுகுத்தண்டில் குளிர்ச்சி பரவியது. நான் தனியாக வாழ்ந்தேன். கட்டிடத்தில் வேறு யாரும் இல்லை. அந்த கட்டிடத்தின் வரலாற்றை ஆராய ஆரம்பித்தேன்.